அமெரிக்காவின் எந்தவித நெருக்கடிகளுக்கும் இந்தியா அடிபணியாது என்று பிரதமர் மோடி கூறிய நிலையில், இது இந்தியாவுக்கு மேலும் அழுத்தத்தை தான் தரும் என்று அமெரிக்க பொருளாதார கவுன்சில் இயக்குநர் எச்சரித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 50% வரி உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு இந்தியாவின் பிடிவாதமே காரணம் என்று அமெரிக்க பொருளாதார கவுன்சில் இயக்குநர் கெவின் ஹாசெட் கூறியுள்ளார். இந்தியா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் அமெரிக்கா மேலும் அழுத்தம் தரும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதிப்பதால் திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர்களுக்கு மாதம் 2000 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படும் என ஏற்றுமதியாளர் சங்க இணைச் செயலாளர் குமார் துரைசாமி தெரிவித்தார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு அமலுக்கு வந்துள்ளது. இதனால் உடனடியாக மாதம் 500 கோடி ரூபாய் வரை திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர்களுக்கு இழப்பு ஏற்படும் என கூறப்படுகிறது.
அது ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரிந்த தகவல் படி ஒரு 500 முதல் 600 கோடி ரூபாய் அளவிற்கு பொருள் இழப்பு ஏற்படும். இந்த நிலை தொடரும் பட்சத்தில் கட்டாயமாக மாதம் 2000 கோடி ரூபாய் வர்த்தக பாதிப்பு என்பது தவிர்க்க இயலாது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.